TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நியூ சிலபஸ் வைஸ் படிச்சுட்டு இருக்கீங்க, டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமில் கிளியர் பண்ணி அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் டீச்சராக ஒர்க் பண்ணலாம். PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் மேஜர் மட்டும் நம்ம படித்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா மேஜரில் 110 வினாக்கள் இருக்குது. 110க்கு 110 யாருமே வந்து அக்யூரேட்டாக வந்து போட முடியாது. அப்படி இருக்கும்போது கல்வி உளவியலிருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 30 வினாக்கள் வந்து கேட்காங்க. அப்படி இருக்கும்போது ப்ரீவியஸ் இயரில் நம்மக்கிட்ட படித்த டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30க்கு 29, 28, 25 மார்க் எடுத்து அப்பாயின்மெண்ட் ஆயிருக்காங்க. அதாவது யூனிட் 3யை பொறுத்த மட்டும் history and culture of Tamil Nadu அதை பற்றி படிக்கணும். யூனிட் 4ஐ பொறுத்த மட்டும் த லேர்னர் லேர்னிங் ப்ராசஸ்னால் என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம படித்தது தான். அதை ஒன்ஸ் நம்ம ரிவைஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் வந்து ப்ரீவியஸ் இயரில் படித்தேன், அதனால நான் இந்த வருஷம் படிக்க மாட்டேன். சைக்காலஜி, கரண்ட் அஃபேர், ஜிகே இதுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஈஸியாக நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட் எல்லாத்தையுமே அசஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நியூ சிலபஸ் வைஸ் படிச்சுட்டு இருக்கீங்க, டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமில் கிளியர் பண்ணி அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் டீச்சராக ஒர்க் பண்ணலாம். அதை விட்டுட்டு யூடியூப் சேனலில் வந்து அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, இந்த வருஷம் வராது, இன்னும் 2-3 வருஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டோடு இருந்து படிக்காமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் எப்போ வேணால் நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் நியூ சிலபஸ் வைஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இனிமேல் தான் நான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன், படிக்க போகிறேன் அப்படின்னா தயவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் மேஜர் மட்டும் நம்ம படித்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா மேஜரில் 110 வினாக்கள் இருக்குது. 110க்கு 110 யாருமே வந்து அக்யூரேட்டாக வந்து போட முடியாது. அப்படி இருக்கும்போது 110 மார்க்கில் 110 கொஸ்டினுக்கு நம்ம ஆவரேஜாக ஒரு 65 ப்ளஸ்ஸோ 70, 80, 95 ப்ளஸ்ஸோ நம்ம வந்து கொஸ்டின் வந்து கரெக்டாக போடலாம். மீதமுள்ள வினாக்கள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா கல்வி உளவியல், current affair and general knowledge. இந்த மூணுமே சேர்ந்து தான் வந்து வெற்றியை வந்து தீர்மானிக்கும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபவுண்டேஷன் எஜுகேஷனல் சைக்காலஜி சீரிஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதாவது டெலிகிராம் குரூப்பில் வந்து கிட்டத்தட்ட 25 கொஸ்டின் வந்து நம்ம டெய்லியுமே வந்து ஃபவுண்டேஷன் சீரிஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஃபவுண்டேஷன் சீரிஸை பொறுத்த மட்டும் நீங்கள் தமிழ் மீடியம், English மீடியம் எதுவாக இருந்தாலுமே இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் சீரிஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து எஜுகேஷனல் சைக்காலஜி கொஸ்டினை வந்து நம்ம எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அதே மாதிரி கொஸ்டின் கொஸ்டின் டைப் வந்து ஈஸியாக, கஷ்டமாக, ட்விஸ்டடாக அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து இந்த ஃபவுண்டேஷன் சீரீஸில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி கல்வி உளவியலிருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 30 வினாக்கள் வந்து கேட்காங்க. அப்படி இருக்கும்போது ப்ரீவியஸ் இயரில் நம்மக்கிட்ட படித்த டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 30க்கு 29, 28, 25 மார்க் எடுத்து அப்பாயின்மெண்ட் ஆகியிருக்காங்க. அதாவது மேஜரில் நல்ல மார்க் எடுத்து அதுக்கப்புறமா சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகேல சைக்காலஜியில் 30க்கு 25, 28, 30 எடுத்து, அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகேல 10க்கு 8, 7, 5 எடுத்து அப்பாயின்மெண்ட் ஆகி இப்போ ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மேஜர் மட்டும் நம்ம படித்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. மேஜர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், அதில் ஒரு 75 ப்ளஸ்ஸோ ஒரு 90, 85 ப்ளஸ்ஸோ நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, 110க்கு 110 நம்மளால் போட முடியாது. அதே மாதிரி கல்வி உளவியல், நடப்பு நிகழ்வுகள், பொதறிவு இந்த மூணையுமே நம்ம சேர்த்து படித்தோம் அப்படின்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி அப்பாயின்மெண்ட் வந்து ஆயிடலாம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள், 110க்கு 110 நம்மளால் போட முடியுமா? நம்ம நல்லா படிச்சிருந்தாலுமே தெரிஞ்ச கொஸ்டின் கூட டக்குன்னு ஆன்சர் பண்ணும்போது இப்போ பி ஆன்சர் அப்படின்னா சிஓ ஏவோ வந்து நம்ம வந்து செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது நல்லா நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். சேம் டைம் வந்து மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் சைடு பை சைடு நீங்கள் கல்வி உளவியல் அண்டு நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக கல்வி உளவியல் அதுக்குன்னே சொல்லி நம்ம தனியாக டெலிகிராம் குரூப் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அதில் டெய்லியுமே வந்து ஜிகே சம்மந்தப்பட்டது, அப்புறம் சிஏ சம்மந்தப்பட்டது எல்லாமே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் ஆல்ரெடி இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் தேதி கல்வி உளவியல் சம்மந்தப்பட்ட 25 வினாக்கள் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருக்குமே அதை வந்து தெரியும். அதே மாதிரி புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதேமாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி சைக்காலஜி சிலபஸை நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 8 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 8 யூனிட்டுமே வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ண போகிறோம். ஸ்கூலில் ஒர்க் பண்ண போகும்போது ஒரு ஸ்டூடெண்ட்டை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஸ்டூடெண்டோட மைண்ட் செட் வந்து எப்படி இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி அவனுக்கு வந்து டீச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம பிஎட் படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா பிஎட் ஃபஸ்ட்டு செம்மில் வந்து குழந்தைகள்லாம் என்ன, குழந்தைகளை எப்படி நம்ம வந்து டீச் பண்ணணும், ஒரு குழந்தையை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும், ஒரு கிளாஸ் ரூமில் எப்படி டீச் பண்ணணும், ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா கண்டிஷன்ஸ் வந்து நம்ம வந்து படிச்சிருப்போம், நிறையா ஐடியா வந்து படிச்சிருப்போம். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலபஸில் வந்து கவர் ஆகும். ஓகேவா? அப்போது யூனிட் 1 பொறுத்த மட்டும் ப்ரைமரி எஜுகேஷன் இதை பற்றி, ப்ரைமரி எஜுகேஷன் இதை பற்றி படிக்கணும். யூனிட் 2 பொறுத்த மட்டும் நேஷ்னல் இன்டெகிரேஷன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்கணும்.
யூனிட் 3யை பொறுத்த மட்டும் history and culture of Tamil Nadu அதை பற்றி படிக்கணும். யூனிட் 4ஐ பொறுத்த மட்டும் த லேர்னர் லேர்னிங் ப்ராசஸ்னால் என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம படித்தது தான். அதை ஒன்ஸ் நம்ம ரிவைஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் வந்து ப்ரீவியஸ் இயரில் படித்தேன், அதனால நான் இந்த வருஷம் படிக்க மாட்டேன், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால நான் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் ஜீனியஸ் இருந்தாலுமே ஒன்ஸ் அதை நீங்கள் ரிமைண்டர் பண்ணும்போது மட்டும்தான், எடுத்து ரீட் பண்ணும்போது மட்டும்தான் இன்னும் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆவீங்க. ஓகேவா? அடுத்து யூனிட் 5ஐ பொறுத்த மட்டும் ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் ஆஃப் அடாப்டன்ஸ் இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 6ஐ பொறுத்த மட்டும் மோட்டிவேஷன் மாஸ்லோஸ் ஹைரசினா என்ன, அதே மாதிரி யூனிட் 7ஐ பொறுத்த மட்டும் மீனிங் ஆஃப் எஜுகேஷனல் இன்னோவேஷன், அதே மாதிரி யூனிட் 8ஐ பொறுத்த மட்டும் மாடரேஷன் ஆஃப் எஜுகேஷன். ஸோ இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷனை பொறுத்த மட்டும் நிறையா புதிய கல்வி கொள்கைகளை வந்து கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது காலத்துக்கு தகுந்த மாதிரி கல்வியை மாற்றணுமே தவிர காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறலை அப்படியே தான் இருக்குது அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு காலகட்டத்தில் கட்டிடமே இல்லாமல் ஒரு மரத்தடியில் உட்காந்து நம்ம வந்து படித்தோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் கட்டிடங்கள் இருக்குது, அதுக்குள்ளே மாணவர்கள் கல்வி கற்க தகுந்த மாதிரி பள்ளி பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், அதே மாதிரி ஈஸியாக லேர்னிங் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் முறையில் பேனல் வந்து இருக்குது. அதே மாதிரி லேப்டாப், கம்ப்யூட்டர் இந்த மாதிரி வடிவத்தில் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் டீச் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்டுமே வந்து அப்சர்வ் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த சிலபஸில் நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி கல்வி திட்டங்கள் மத்திய அளவில் மாநில அளவில் என்னென்ன கல்வி திட்டங்கள் கொண்டு வராங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, ஏன் கொண்டு வந்தாங்க, அது சக்ஸஸாக ஃபெயிலியரா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், தமிழ்நாட்டில் இருந்து ஒரு எஜுகேஷனல் ஸ்கீம் கொண்டு வராங்க அப்படின்னா என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, எந்த மாதம் கொண்டு வந்தாங்க, எந்த இடத்துல கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மத்திய அளவில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது ஸ்கீம் கொண்டு வராங்க அப்படின்னா அது ஓவரால் இந்தியா ஃபுல்லாகவே வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும். அப்போ அது ஏன் கொண்டு வராங்க, இதனால் எத்தனை மாணவர்கள் வந்து பயனடைஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம டேட்டாவை படிக்க படிக்க அஸ் ஏ ஒரு டீச்சராக ஒரு கிளாஸில் நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி A to Z எல்லாமே ஒரு பர்ஃபெக்டாக வந்து நமக்கு வந்து தெரியும். அதை விட்டுட்டு நான் வந்து படிக்க மாட்டேன், எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சும்மா நொண்டி சாக்கெலாம் சொல்லாதீங்க. எல்லாருக்குமே 24 ஹவர் தான். அந்த 24 ஹவரை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து வெற்றி தீர்மானிக்கப்படுது. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே சைக்காலஜி வந்து காமன். அப்படி இருக்கும்போது சைக்காலஜியில் நீங்கள் 30க்கு 30 மதிப்பெண்கள் எடுக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் சேர்த்து 40க்கு 40 மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். எல்லாமே அப்டேட்டாக மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, நீங்கள் படிக்கணும், படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அப்படி இல்லை நான் வந்து எந்த விதமான முயற்சியும் பண்ண மாட்டேன், பயிற்சியும் எடுக்க மாட்டேன் அப்படின்னா உங்களுடைய கனவு வந்து அரசு ஆசிரியர் கனவு வந்து கிடையாது. உண்மையிலேயுமே நீங்கள் வந்து என்னுடைய கனவு வந்து அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக நான் வந்து பணிபுரியணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கனவுக்காக நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருந்தாலுமே உங்களுடைய கனவுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இதுதான் வந்து ஃபேக்ட். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். மேஜருக்கான டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது, சைக்காலஜிக்கான டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது, தமிழ் தகுதி தேர்வுக்கான டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது. இதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இதுக்குமே வந்து டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி தாராளமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்கள் லைஃப் வந்து மாறும். நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா உங்கள் லைஃப் வந்து மாறாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். நியூ சிலபஸ் வைஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB new syllabus wise எல்லா மேஜருக்குமே material plus test page Tamil medium English medium அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இதுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஈஸியாக நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட் எல்லாத்தையுமே அசஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய அனைத்து school teachers and private school teachers and BEd student, MEd student இவங்களுமே share பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் நம்ம PGTRB geography பற்றி பார்க்கலாம்.